வணக்கங்க, கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என்னுடைய குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசையுடன் இந்த பதிவை பதிவேற்றம் செய்கிறேன். நான் நம்ம சேனலில் இப்போ ராசிகளோட தன்மைகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். கடைசி வீடியோ வரைக்கும், போன வீடியோ வரைக்கும் நம்ம கன்னிராசியினுடைய தன்மைகள் பார்த்தோம். இன்னைக்கு நம்மளுடைய துலாம் ராசியினுடைய தன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்தனை நாளாக சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளங்களுக்கும் இனி பண்ண போகும் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி, வணக்கம். ஓகே, இந்த துலாம் ராசி பார்த்தீங்கன்னா காலப்புருஷ சக்கரம் வந்து 360 டிகிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன் நான். அதில் வந்து 180 டிகிரிலேருந்து 210 டிகிரி வரைக்கும் உள்ள அளவீடுகளை வந்து நம்ம சொல்கிறோம். இதனுடைய உருவம் பார்த்தீங்கன்னா தராசு. எதுக்குலாம் இந்த தராசு கொடுத்துருக்காங்க, நம்ம பண்டைய தமிழர்கள் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னம்னா, இந்த ராசியில் தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் அதிபதியான நவகிரகங்களில் தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் அதிபதியான சனி பகவான் உச்சமடைகிற ராசி வந்து இந்த ராசி. இவர் ஏன் இதில் மட்டும் உச்சமடைகிறார் அப்படின்னம்னா, நம்ம பண்டைய தமிழர்களின் கணக்கீடுகளில் கொடுக்கப்பட்ட ராசி. அவங்க எப்படி கணக்கு பண்ணியிருக்காங்கன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேச ராசியில் உச்சமடைவார். சூரியனுக்காக ஒதுக்கப்பட்ட மாதம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் வெயில் உக்கிரமாக இருக்கும், நம்ம எல்லாருமே அனுபவிக்கிறது தான். அதனால அந்த இடத்துல சூரியன் உச்சமடைகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் அவர்களும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில உச்சமடைவாங்க, அதே இடம் மாதிரி நீச்சமடைவாங்க. இந்த துலாம் ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நீச்சமடைவார். ஏன் நீச்சமடைகிறார்? ஐப்பசி மாதம் இது ஒதுக்கப்பட்ட மாதம். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா மழைக்காலம். நம்ம ஏரியாவில் சூரியன் அதாவது மேகங்களால் மறைக்கப்பட்டு சூரிய ஒளி மிகவும் குறைவாக கிடைக்கக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். அதனால அந்த இடத்துல சூரியன் நீச்சமடைகிறார். மேச ராசியில சனீஸ்வரன் அவர் நீச்சமடைவார். பட் எல்லாத்துமே அதாவது இந்த சூரியனுக்கு நமக்கு ஒரு வழிமுறை தெரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நம்ம பண்டைய தமிழர்கள் ஒவ்வொரு சூட்சமாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, ரொம்ப சூட்சமாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்கவே முடியல, தெரிஞ்சிக்க முடியல, ஃபாலோ பண்ணிட்டு மட்டும்தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ தசாபத்திகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வருஷங்க வரும். ஏன் 120 வருஷம் கொடுத்தாங்க? 150 வருஷம் கொடுத்துருக்கலாம், 200 வருஷம் கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? இதுக்குண்டான இது வரைக்கும் யாருமே சொல்லலை. இதவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இதனால தான் இந்த 120 வருஷம் சொல்லி சில பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
நம்மளுடைய சிலைகள் வடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு அந்த கலைகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவீடு வச்சுருப்பாங்க. இந்த சைஸ் இருக்கும், இந்த சைஸில் வந்து 120 இன்ச்சஸ் வந்து கனெக்ட் பண்ணோம்னா கண் இந்த சைஸில் இருக்கும், மூக்கு அந்த இது சொல்லிட்டோம்னா அந்த அதை வச்சு ஒரு மனிதனுடைய உருவத்தையும் டைமிங்கும் அந்த 120 வச்சு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் முழுசாக ஒத்துக்கக்கூடிய விஷயமா அப்படிங்கிறது கேள்விக்குரியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, அனுபவிக்க மட்டும்தான் செய்யணும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் யாருமே வந்து இன்னும் டெப்த்தாக போகலை. இதை ஆராய்ச்சி பண்ண பண்ண கண்டிப்பாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம மூத்தவங்க தானே, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, ஓகே. இந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். இதனுடைய உருவம் தராசு. இது ஒரு சர ராசி. இது ஒரு காற்று ராசி, சரக்காற்று, சரிங்களா? இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்கு உண்டானது திசை பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. இது ஒரு காமம் ராசி, இன்ப ராசி. ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன். துலாம் ராசியில் ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் எடுத்து பாருங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல. சரி, ஓகே. துலாம் ராசிங்கிறது வந்து ஒரு காம ராசி, சரிங்களா? கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு லவ்ல வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அவங்களுடைய வாழ்நாளில். அந்த இடத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்களாக இருந்துச்சுன்னா நல்ல விதமான லவ்வாக இருக்கும். இல்லை அந்த இடத்துல கிரகங்கள் கெட்டு போய் இருந்துச்சுன்னா அது சொல்கிறாங்க இல்லையா, முறையற்ற காதலாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக கூட சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்த்தோம்னா எந்த டைமு எந்த நேரம் முதல் கொண்டு கூட நம்மளால் கணிக்க முடியும். அதுக்குண்டான வழிமுறைகள் நம்ம பண்டைய தமிழர்களால் அருளப்பட்டது இருக்குது. இது பொது வழியில் ரொம்ப சூட்சமாக தான் சொல்ல முடியும். சரி, ஓகே. இது ஒரு தாது ராசி. இந்த ராசியினோட நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். இது கொஞ்சம் கோவக்கார ராசி தான். இந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கோவப்படுவாங்க. நம்ம உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இடுப்பு பகுதியை வந்து இந்த ராசியினுடைய இதுக்காக சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக இடுப்பு அப்படின்னா, இந்த ராசியில் இருக்கிறவங்களுடைய அந்த தன்மைகள், பார்வைகள், அந்த கிரகங்களை வச்சு அந்த இடுப்பு பகுதியில் ஏதாவது நோய் நொடி இருக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது நம்ம அதாவது உடல் சம்பந்த கூறுகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறக்கோ அல்லது எப்படி என்னங்கிறத வந்து நம்ம கணிக்கிறதுக்காக நம்ம முன்னோர்களால் கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. நான் சொல்கிறது மட்டும்னு கிடையாது. இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே அவுட்லைனு. இதை உள்ளுக்குள்ளே இதை நூல் பிடிச்ச மாதிரி உள்ளுக்குள்ளே போக போக தான் பலன் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு கொண்டு வர முடியும். இந்த சில பேரெல்லாம் இருக்காங்க, அடி இப்படி கண்ணில் பார்த்துட்டு இந்த இது சரியில்லை அந்த இது சரியில்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் என்ன ஜாதகம் அப்படின்னு பேசுகிற ஆளுகள்லாம் கூட இருக்காங்க. இந்த மாதிரி பேசுகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெப்த்தை பார்க்குற ஆள் கிடையாது. இந்த மேலால் இப்படி இந்த நுனிப்புல் மேயர் ஆடு மேயிற மாதிரி இப்படி பார்த்து இது சரியில்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. துல்லியமான பலன் எடுக்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தை கையில் வாங்கி 5 நிமிஷத்தில் பார்க்க முடியாது. இது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஏன்னா அதுக்குள்ளார அத்தனை சூட்சமங்கள் இருக்குது. அத்தனையும் ஆராய்ச்சி பண்ணினா மட்டும்தான் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் நம்ம. அப்போ நம்மளுடைய ஆராய்ச்சி எப்படி இருக்கணும்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே பார்த்து ரொம்ப கவனமாக சொல்லணும். கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் சொல்லக்கூடாது. இது ரொம்ப நம்ம ஏதோ ஒன்று சொன்னோம்னா அது ஏதோ ஒன்று ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப தப்பாக போயிடும். ஓகே, இதில் உள்ள நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சித்திரையில் வந்து 2 பாதம். சித்திரைக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். சுவாதி 4 பாதம். சுவாதிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. விசாகம் 3 பாதம். இவருக்கு அதிபதி யாருன்னா குரு. நட்சத்திரங்கள் இந்த துலாம் ராசியில் நிற்கும் போது எவருடைய காலில் நட்சத்திர காலில் நிற்குதுன்னு சொல்லி மொத்தம் 9 பாதம் வரும். ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொரு டிகிரிக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. மொத்தம் 30 டிகிரி கொண்ட ராசி இது. 180லேருந்து 210னா ஒவ்வொரு ராசி கட்டம் 30 டிகிரி, ஒவ்வொரு டிகிரிக்கும் வித்தியாசம் இருக்குது. இது எல்லாமே ஆராய்ந்து பார்த்து தான் சொல்லணும். மேலோட்டமாக பார்த்து 5 நிமிஷத்தில் பார்த்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் வந்து மிகவும் தவறான விஷயம். சரி, ஓகே, இது நான் பின்வரும் பதிவுகள்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நான் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்க்க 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 தான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்தை எப்படி அமைச்சிக்கலாம், நம்ம வாழ்க்கையில் நடக்க போகும் விஷயங்களை பற்றி இது ஒரு குறிப்பு, எப்படி கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியும். அதனால் தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.